Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இந்த NithiyathaiNokki என்ற சேனலை ஆரம்பிக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். இந்த நாளிலும் கூட நம்ம வேத பகுதியை வாசிப்போம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, இப்போது இருக்கிற காலகட்டத்துல இந்த கடைசி நாட்கள்ல நம்ம எல்லாருமே போகிற ஒரு பிரயாணம் எது என்றால் நித்தியத்தை நோக்கி மட்டுமே. ஒரு மனிதன் இறந்ததுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படி என்று நான் எல்லாரும் நினைக்கும் போது, அவன் இறந்து போனதுக்கு அப்புறமும் அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருடைய நம்பிக்கையா இல்லாம இருக்கிறது. ஆனா ரட்சிக்கப்பட்ட நமக்கு ஒரு நித்திய ஜீவன் உண்டு என்று ஞானஸ்தானம் பெற்று அபிஷேகம் பெற்று கர்த்தரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு தெரியும். தெரியாத எத்தனையோ ஜனங்கள் என்று ஆஹ் உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த கடைசி காலத்துல நாம இந்த நித்தியத்தை நோக்கிங்கிற அந்த பிரயாணத்துல நம்ம போகும் பொழுது கர்த்தர் மெய்யாகவே நம்ம நித்திய ராஜ்யத்தில சேர்க்கிறவரா இருக்கார். இப்ப நம்ம வாசித்த வேத வசனம் ஆஹ் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவகுமாரன் இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கமே மனுஷனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அந்த நித்தியம் என்பது எதை குறிக்கிறது என்றால், ஆஹ் நம்ம இப்ப உயிரோடு இருக்கிற நாட்கள் எத்தனை வருஷமோ நம்ம அவ்வளவு நாட்கள் நம்ம வாழ்கிறோம். இப்போ ஒரு நாள் நமக்கு ஒரு மரணம் வந்து விட்டது, நம்ம மரித்து விட்டோம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நாளை தினத்தில் நம்ம மரணத்துக்கு பிற்பாடும் மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை ஆஹ் இது பண்ணும்படியாக தான் கர்த்தர் வந்து இந்த காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பிதாவானவர் ஆஹ் குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அதற்காக தான் அனுப்பினார் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த இதற்காக நான் ஜெபித்து இந்த வேத வசனத்தை தியானித்து கொண்டிருக்கும் போது ஆஹ் கர்த்தர் என்னோட அதிகமா இடைப்பட்டார். அது மாத்திரமில்ல, எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தையும் இதற்காக இந்த ஊழியத்துக்காக கொடுத்தார். யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிப்பதே நித்திய ஜீவன். அப்ப நித்திய ஜீவன் என்றால் என்ன அப்படிங்கிறது கிறிஸ்துவே நமக்கு வெளிப்படுத்தி காமிக்கிறார். மெய்தேவன் யாரு? நம்ம முற்காலத்துல நம்ம வந்து நம்மளுடைய முற்பிதாக்கள் சொன்ன பாரம்பரிய பரியத்தின்படி நம்ம வாழ்ந்திருப்போம். ஆஹ் மூட நம்பிக்கைகள்னால பலவிதமான காரியங்கள்ல பின்தங்கி நமக்கு மெய்தேவன் யார் என்று தெரியாம நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனா என்றைக்கு இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தாரோ அன்றைக்கு நம்ம கர்த்தரை அறிந்து கொண்டோம். அதுல இருந்து நம்ம இவர் ஒருவரே மெய்யான தேவன், என்னை அல்லாமல் அந்த பூமியில உங்களுக்கு வேற யாரும் இல்லைன்னு கர்த்தர் சொல்லியிருக்கார். அப்பொழுது நித்திய ஜீவன் தருகிற தேவன் யாரு என்பதை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் இந்த பூமிக்கு வந்தார். பிதாவும் தம்முடைய குமாரனை அதற்காக தான் இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். நம்ம எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கடைசி காலத்துல ஆஹ் மிகவும் நெருக்கமான நாட்களை நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இயற்கை சூழ்நிலைகள் ஆஹ் எல்லாமே வந்து கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை திட்ட தெளிவா சொல்லி கொண்டிருக்கிறது. இப்போ வந்து மழை பெய்கிற காலமா இருக்கட்டும், பனி பொழிகிற காலமா இருக்கட்டும், எல்லா சூழ்நிலைகளும் சொன்ன கர்த்தரால் சொல்லப்பட்ட அத்தனை தீர்க்கதரிசிகளும் இன்றைக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடங்களெல்லாம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஆனா மனிதர்கள் மாத்திரம்தான் இன்னமும் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் மனம் போன போக்குல ஆஹ் தன்னுடைய இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டு பெயர் கிறிஸ்தவர்களாகவும் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இப்படியே தான் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகினால ஒவ்வொரு நாளும் நம்ம போகிற பாதை இது வந்து நித்தியத்தை நோக்கி இருக்கிற ஒரு யாத்திரை, இதுல நம்ம இப்படிதான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்க போறாரு. நம்ம ஒவ்வொரு நாள் நடக்கிற பாதை நம்மளே யோசித்து பார்க்கணும். இது கர்த்தருக்கு பிரியமா, இதை செய்தா நம்ம பரலோகம் போவோமா, இதை செய்தா கர்த்தர் இதை ஏற்றுக்கொள்ளுவாரா, அங்கீகரிப்பாரா என்று இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்த பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல அதிகமாய் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை எதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய குமாரனாகிய கிறிஸ்துவையும். அப்போ ஆஹ் இந்த நரி நானே ஒரு விதத்துல இந்து இதுல இருந்துதான் பேக்ரவுண்ட்ல தான் வந்திருக்கேன். எனக்கு கிறிஸ்து என்றால் யார் என்றே தெரியாது. ஆனாலும் கர்த்தர் என்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்டார். அது நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் ஒரு நேரம் வந்த உடனே எங்கு வந்தால் நான் தேவனை அறிந்து கொள்வேனோ, எங்கு வந்தால் நான் ரட்சிக்கப்படுவேனோ, அவருடைய நோக்கம் அவருடைய திட்டம் நிறைவேறுமோ அந்த இடத்துக்கு கொண்டு வரும் வரைக்கும் பல பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தாண்டி அந்த இடத்துக்கு வரும்போது மட்டுமே ஆஹ் நான் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. அவர்தான் மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கர்த்தராலே கொடுக்கப்பட்டது. நான் ரட்சிக்கப்பட்ட நாட்கள் எல்லாம் இன்றைக்கு நினைக்கும் போது, நான் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டனோ அன்றைக்கு நான் வேதத்தெல்லாம் அதிகமா வாசிக்க ஆரம்பிச்சேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும், ஆஹ் நான் எப்படி வந்து இதெல்லாம் தெரியாம இருந்தேன், என்னுடைய முற்பிதாக்கள் காண்பித்த வழியில நான் வந்தேனே தவிர இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார் என்பதே தெரியாம இருந்தேனே. என்னை போல எத்தனையோ ஜனங்கள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து என்ற பெயரே தெரியாமல் இருக்கிறார்கள். எங்க வீட்டுக்கு கேசல் பிரேயருக்கு ஒரு ஹாஸ்டல் படிக்கிற ஒரு பையன் வந்தான். அவனிடத்துல இயேசு கிறிஸ்துவை பத்தி உனக்கு தெரியுமா என்று கேட்கும்போது எனக்கு தெரியாது. நிஜமா வாடா, நீ கேள்வி கூட படலையா என்று கேட்கும்போது இல்லக்கா எனக்கு தெரியாது. அப்போ உலகம் எந்த அளவுல இன்னும் இயேசு கிறிஸ்து யார் என்பதும் தெரியாம இருக்குது, அவர்தான் மெய்யான தேவன் என்பதும் தெரியாம இருக்குது. ஆஹ் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம வந்து ஆஹ் இன்னும் இருக்கிற கொஞ்ச நாட்கள் தான் பிசாசு கிரியை செய்வான். கிறிஸ்தவர்களாகிய நாம விழித்து கொண்டு தேவனுக்கு பிரியமாய் கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாக நாம காரியங்களை செயல்படுவோம். நித்தியத்தை நோக்கி போகிற பாதைகள்ல என்னெல்லாம் செஞ்சா நித்திய ஜீவனுக்குள்ள போக முடியும், எப்படியெல்லாம் வாழணும் என்பதை நம்ம போகிற ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த அப்பா காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இதை கேட்கிற இதை பார்க்கிற அனைவரும் ஆஹ் உமக்குள்ள அப்பா தங்கள் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள, கடைசி காலம் என்பதை உணர்ந்து வாழ உதவி செய்யும். இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு பிரயோஜனமா இருக்க உதவி செய்யும். யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவங்க எல்லாருக்குள்ளேயும் கர்த்தர் அப்பா இந்த வார்த்தைகளை அப்பா ஏசப்பா நீங்க அவங்களுக்குள்ள கிரியை செய்ய வேணும்படியா அவங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.